Thaiveedu, September 2023.
நெடுந்தீவு வாழ்வியலில் வாய்மொழி வழக்காறுகள். எழுதி வாசிப்பவர் அ. சிவஞானசீலன். அறிமுகம். நெடுந்தீவு மக்களின் வாழ்வியலின் முக்கிய அம்சங்கள் சிலவற்றை வாய்மொழி வழக்காறுகளின் வழி இக்கட்டுரை முன்னிறுத்த விழைகின்றது. இதன் வழி நெடுந்தீவு மக்களின் புலமை மரபு, பாரம்பரியம் முதலானவற்றின் தொடர்ச்சி, நீட்சி, திரிபு ஆகியன அறிய வருகின்றன. அத்துடன் நெடுந்தீவு மக்களின் வாழ்வியல் அம்சங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொன்று கொண்டிருக்கும் பரஸ்பர உறவு, தொடர்பு முதலானவை வெளிப்பட்டு நிற்கின்றன. இப்பின்புலத்திலிருந்தே எதிர்காலத்தில் பண்பாட்டு மேம்பாடு, மீட்டுருவாக்கம், அதாவது மீள் கண்டுபிடிப்பு முதலானவற்றை மேற்கொள்வதற்கான தேவையும் வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. அதாவது இதனை வேறு விதமாக சொல்வதாக இருந்தால், இங்கு எடுத்துரைக்கப்படுகின்ற விடயங்கள் மீது அதீத கவனம் செலுத்தப்பட்டே நெடுந்தீவு மக்களின் நிலைபேறான எதிர்கால வாழ்வியலுக்கான கட்டமைப்புகளும் தொழில் வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்பட வேண்டும். நெடுந்தீவும் மக்களும். நெடுந்தீவு இலங்கை யாழ்ப்பாண குடாநாட்டிற்கும் இந்திய இராமேஸ்வர பகுதிக்கும் நடுநாயகமாக அமையப்பெற்றுள்ளது. இத்தீவில் மக்கள் வரலாற்று காலம் முதல் வாழ்ந்து வருவதற்கும் இங்கு கிரேக்க, உரோம, பாரசீக வணிக உறவுகள் பொலனறுவை காலம் வரை தொடர்ந்து வந்ததற்கும் சான்றுகள் காணப்படுகின்றன. நெடுந்தீவு வாழ்வியல் என்பது இலங்கையில் யாழ்ப்பாண குடாநாடு, வன்னி உள்ளிட்ட பல பகுதிகளில் மனித குடியேற்றம் நிகழ்ந்த காலந்தொட்டு இங்கும் மக்கள் தொடர்ச்சியாக வாழ்ந்து வந்தமைக்கு தொல்லியல் இலக்கிய சான்றுகள் காணப்படுகின்றன. வாழ்வியல். வாழ்வியல் என்றால் என்ன என்பதற்கு உலக சுகாதார ஸ்தாபனம் தரும் விளக்கம், அன்றாட வாழ்க்கையின் தேவைகளையும் சவால்களையும் திறம்பட சமாளிக்க உதவும் தகவமைப்பு மற்றும் நேர்மறையான நடத்தைக்கான திறன்கள் என்பதாகும். இதன்படி பார்க்கின்ற போது வாழ்வியலினுள் இடம்பெறுகின்ற மிக நுட்பமான கூறுகள் அல்லது சிறிய சிறிய அலகுகள் ஒவ்வொன்றும் வாழ்வியல் அம்சங்களாக காணப்படுகின்றன. அதாவது தலைமுறை கடந்து பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து வருகின்ற நெடுந்தீவு மக்கள் தமது தேவைகளை நிறைவேற்றும் செயற்பாடுகளில் வரும் சவால்களை எதிரேற்று தமக்கு கிடைக்கக்கூடிய வளங்களை தமது வல்லமைக்கு தக்க வகையில் பயன்படுத்தி மேற்கொண்டு வந்த அன்றாட வாழ்க்கை அம்சங்கள் யாவற்றினதும் திரண்ட விளைவுகள் அவர்களது வாழ்வியலாகின்றது. வாய்மொழி வழக்காறுகள்.
நாட்டார் வழக்காற்று வகைமைக்குள் வாய்மொழி வழக்காறுகள் ஒரு பகுதியாகும். வாய்மொழி இலக்கியம், மொழி மரபு, சொல் சார்ந்த நாட்டார் வழக்காறு, நாட்டார் இலக்கியம், வாய்மொழி நிகழ்த்துதல்கள் என்ற பல வகை வாய்மொழி வழக்காறுகள் குறிப்பிடப்படுகின்றன. வாய்மொழி வழக்காறுகள் ஒவ்வொன்றிற்கும் தனித்தன்மை வாய்ந்த பண்புகள் உண்டு. நடையியல் கூறுகளும் வெளிப்பாட்டு கூறுகளும் சமூகவியல் கூறுகளும் பண்பாட்டுக்கு பண்பாடு வேறுபடும். இந்த வாய்மொழி வடிவங்களை வேறு பிரித்தறிய பல அளவுகோல்களை பயன்படுத்துவர். நடையியல் அல்லது வடிவக்கூறுகள் ஒரு வகை. நீளம், வெளிப்பாட்டு வடிவம், உரைநடை, கவிதை இரண்டும் கலந்தது. யாப்பு, யாப்பு அமைப்பு, மொழியியல் வெளிப்பாட்டு கூறு, அன்றாட வழக்கு அல்லது குறியீட்டு வழக்கு அல்லது இருண்மை வழக்கு போன்ற பண்புகளில் வழக்காறுகள் வேறுபடும். அதாவது வழக்காறுகளை அவற்றின் அடிக்கருத்துகள், சுவை புலப்படுத்தம், தலைவர்கள் போன்ற பண்புகளின் அடிப்படையில் வேறுபடுத்துவர். இந்த அடிப்படையில் வாய்மொழி வழக்காறுகள் பயன்படுத்தப்படும் சூழலுக்கேற்ப வேறுபடும். பழையன கழியும், புதியன புகும், உள்ளது சிறக்கும், காலத்திற்கேற்ப பொருண்மை மாறும், வகை மாற்றமடையும். மனித மனங்கள் என்கின்ற களஞ்சியங்களில் சேமிப்பில் அழியாது நிலைத்திருக்கும். வாய்மொழி வழக்காறுகள் தொடர்பில் இங்கு தரப்பட்டிருக்கின்ற மேற்கோள் பகுதி நாட்டார் வழக்கியல் அறிஞர் தே. லூர்து அவர்களினுடையது. இந்த புரிதலுடன் நெடுந்தீவு வாழ்வியலில் காணப்படும் வாய்மொழி வழக்காறுகளின்பால் நமது கவனம் ஈர்க்கப்படுகின்றது. கட்டுரையாளரின் எடுத்துரைப்பு வலு கருதி பொதுவான வகைப்படுத்தல் முறைமைகளினூடாக இங்கு விளக்கமளிக்கப்படுகின்றது. நெடுந்தீவின் தனித்துவங்கள். வாய்மொழி வழக்காறுகளை விதந்து பேசுவதற்கு நாம் முன்னறிவு பெற வேண்டிய சில விடயங்கள் உள்ளன. அவை இப்பகுதியில் எடுத்துரைக்கப்படுகின்றன. நெடுந்தீவு வாய்மொழி வழக்காறுகளை புரிந்து கொள்வதற்கும் அவற்றுக்கும் வாழ்வியலுக்குமான அத்தியந்த உறவை பார்வையிடுவதற்கும் இது அவசியமாகின்றது. இது தமிழர் மட்டுமே வாழும் ஒரு பிரதேசம். இங்கு வாழும் பல் சமய சமூக குழுக்களிடையே நிலவி வரும் நல்லுறவு பிரமிக்கத்தக்கதாக இருக்கின்றது. இங்கு பல் சமய கலாசார நடைமுறைகள் சிறப்பாக காணப்படும் அதேவேளை அவற்றிற்கிடையே நல்ல கொள்ளல் கொடுத்தல் நடைமுறைகளும் சமயப்புரையும் நிலவி வருகின்றது. இத்தீவில் இன்றும் மாறாத கிராமிய வாழ்வு நிலை பெற்றுள்ளது. ஒப்பீட்டளவில் அதிக வறுமை நிலை காணப்படுகின்ற போதும் இங்கு பிச்சைக்காரர் என்று எவரும் ஒருபோதும் இருந்ததில்லை.
நெடுந்தீவு மக்களின் பூர்வீக சொத்தான நிலம் பெரும்பாலும் பிரிக்கப்படாத நிலையிலேயே இன்றும் இருந்து வருகின்றது. பணத்தை அளவுகோலாக கொள்ளாத பண்டமாற்று முறை மற்றும் தொழில் உழைப்பு நடைமுறைகள் இன்றும் உயிர்ப்புடன் உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது. இங்கு ஒரு தற்சார்பு, அதாவது உள்ளூர் உற்பத்தி நுகர்வு பொருளாதார முறைமை வலுவுடன் இருந்து வருகின்றது. இத்தீவில் வாழும் சமூகம் நல்ல ஆரோக்கியமான சூழலில் வளர வேண்டும் என்பதற்காக மூதாதையர்களால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் குறிப்பிடத்தக்க அளவு பாதுகாக்கப்பட்டு வருகின்றதை அவதானிக்க முடிகின்றது. நெடுந்தீவு வாழ்வியலின் அடையாளமாக கருதக்கூடிய மரபுரிமை சின்னங்களும் நடைமுறைகளும் நன்கு பேணப்பட்டு வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. மிக பழைய சமுதாய சட்டங்களினதும் தண்டனை முறைமைகளினதும் எஞ்சிய வடிவங்கள் இன்றும் காணப்படுகின்றன. இவற்றுடன் நீண்ட கடற்பயணமும் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் காணப்படாத காட்டு குதிரைகளும் இங்கு பெருமளவு சுற்றுலாவிகளை அழைத்து வருகின்றன. நெடுந்தீவின் வாய்மொழி வழக்காறுகள். வாய்மொழி வழக்காறுகள் என்று பார்க்கின்ற போது தாலாட்டு முதல் ஒப்பாரி, அதாவது இளவு ஈறான பாடல்கள் ஒரு வகை. தெய்வக்கதை, பேய்க்கதை, அரசர் பற்றிய கதை, கர்ண பரம்பரை கதை, பொழுதுபோக்கு கதை முதலான கதைகள் மற்றொரு வகை. வழிபாட்டு முறைமைகளிலும் வாழ்வியல் அம்சங்களிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய சடங்குகள் மற்றும் நம்பிக்கைகள் இன்னொரு வகை. மொழி வழக்காறுகளில் வாழ்வின் பிளிசாராகி வகை தொகையற்று கிடக்கும் பழமொழிகள், விடுகதைகள், மரபுச் சொற்கள், மரபுத் தொடர்கள், உவமானங்கள், நாப்புரட்டுக்கள், வழக்குச் சொற்கள், சொல் வழக்காறுகள், பட்ட பெயர்கள், பாரம்பரிய விளையாட்டுக்கள் என்றவாறாக வரும் ஒவ்வொன்றும் இவ்வாறானவையே. இவை தனித்தனி கட்டுரைகளாக்கப்படும் அளவிற்கு கட்டற்ற விடயதானத்தை கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் பாடல், கதை, பழமொழி முதலான ஒவ்வொரு வகைக்கும் தலைப்பிட்டு அவற்றுள்ளடங்கும் விடயங்களுக்கு உபதலைப்பிட்டு எடுத்துக்காட்டுகள் தந்து விளக்கமளிப்பதற்கு இக்கட்டுரை இடம் தராது என்பதால் இயற்கை சூழலுடன் இரண்டறக் கலந்த நெடுந்தீவு மக்களின் வாழ்வியலுக்கு பதச்சோறாக அமையும் ஒரு சிலவற்றை எடுத்துக்காட்ட விளைகின்றேன். வாய்மொழி பாடல்கள். நெடுந்தீவில் வழங்கி வரும் தாலாட்டு, வாழ்த்து, வைதல், தொழில் பாடல், ஒப்பாரி முதலான அத்தனை பாடல்களிலும் நெடுந்தீவுக்கே உரித்தான சில அம்சங்களை காண முடிகின்றது. அந்த வகையில் பண்ட பெருமை நிறை பசித்தீவு தான் சிறக்க கொண்டகலை ஓம்ப வந்த குஞ்சரமே கண்வளராய், துய்யகலை வளர்த்து தொல்லுலகம் வாழ என்று செய்ய நெடுந்தீவுதித்த செல்வமே கண்வளராய் முதலான தாலாட்டு பாடல்கள் 1950-60களில் இருந்து வழங்கப்பட்டு வருவதை காண முடிகின்றது. பிற இடங்களில் காணாத வாழ்த்து முறைமை, அதாவது வாத்து பாடும் நடைமுறை நெடுந்தீவில் காணப்படுகின்றது. இது பூப்பு நீராட்டு விழா, திருமண விழா ஆகியவற்றில் இன்றும் காணப்படுகின்றது. நீண்ட நெடுநேர ஊர்வலத்தில் பாடப்படும் இவ்வாத் நடைமுறை நிகழ்வுகளுக்கேற்ப மஞ்சளாலாத்தி மாவிளக்காலாத்தி என்றவாறாக சந்தர்ப்பத்திற்கு தக்க விதத்தில் இட்டுக்கட்டி பாடப்பட்டு வருகின்றது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு சில இடத்தில் வைதலாகவும் மாறியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. நெடுந்தீவில் வசைக்கவி பாடும் மரபு நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. இது தனி நபரை அல்லது ஒரு சமூக பிரமுகரை அல்லது ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு நிற்பதால் அது பற்றி விவரிப்பது இங்கு பொருத்தமானதல்ல. வாய்மொழி கதைகள். இந்த வகையில் உயரப்புலம் ஐயனார் ஆலய தோற்றம், ஐயனார் பரிகலங்களின் செயற்பாடுகள், வெடியரசன் கதை, பூதங்களின் கதை, வெடியரசன் கோட்டை முனி பற்றிய கதை, பஞ்சமி பேய் கதை, ஓமலாக்காட்டு பேய் கதை, கர்ண பரம்பரை கதையாக நெடுந்தீவின் தோற்றம் மற்றும் பொழுதுபோக்கு கதைகளாக ஜார் தந்தது கொந்தமணி, பேய் தோட்டமுறைக்க அழைத்து போன கதை, செட்டியை கொன்றவள்ளி கதை முதலான பல கதைகள் காணப்படுகின்றன. இவற்றுள் சில பேராசிரியர் கி. கிருஷ்ணபிள்ளை விசாகரூபன் அவர்களது நூலிலும் உயரப்புலம் ஐயனார் ஆலய கும்பாபிஷேக மலரிலும் இடம்பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சடங்குகளும் நம்பிக்கைகளும். நெடுந்தீவில் தெய்வச் சடங்குகளின் வரிசையில் விதந்து பேசக்கூடிய சில விடயங்கள் காணப்படுகின்றன. இதில் சித்திரை பௌர்ணமி அன்று கிராமிய வழிபாட்டுத் தலங்களில் வைக்கப்படுகின்ற பூரண கும்பம் எனப்படும் ஒருவித மடை பரவல் நிகழ்வு தனிச்சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுகின்றது. இதில் பல உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் வழிபடுநர்களால் இடப்பட்டு வழிபாட்டின் இறுதியில் அவை ஏலமிடப்பட்டு ஆலயத்திற்கு வருமானமாக்கப்படுகின்றது. இதில் நேர்த்தி, நிவர்த்தி, உள்ளூர் உற்பத்தி, பக்தி, நம்பிக்கை, சமர்ப்பணம், ஈகை முதலான பல விடயங்களை ஒரு சேர காண முடிகின்றது. இதுபோலவே கிராமிய வழிபாட்டுத் தலங்களில் வழிபாட்டின் போது வைக்கப்படும் பொங்கல், படையல் முதலானவற்றிலும் உள்ளூர் உற்பத்தி பொருட்களும் பிரத்யேகமான சில அம்சங்களும் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக காவற்தெய்வமாக கருதப்படும் மொட்டையர் ஆலயத்தில் சிறுதானிய அறுவடையின் பின் செய்யப்படுகின்ற பொங்கலின் போது சாமை மாவினால் செய்யப்படும் மொட்டையர் உருவமும் அதன் கையில் ஒரு கோலும், அதற்கு போந்திய கோல் என்று பெயர், இருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறே ஆடிப்படைப்பு, பலாட்டு எடுத்தபின் மேற்கொள்ளப்படுகின்ற படையல், பனம்பாத்தி அதாவது ஒடியல் போடுகின்ற போது மேற்கொள்ளுகின்ற படையல் என ஒவ்வொரு வாழ்வியல் அம்சத்திலும் நன்றியும் சமர்ப்பணமும் மேலோங்கி இருந்ததை காண முடிகின்றது. வாழ்வியல் சடங்குகள் வகை தொகையற்று காணப்படுகின்றன.
பூப்பு நீராட்டு பொது கிணற்றில் அல்லது தாய்மாமன் வீட்டு கிணற்றிலேயே நிகழ்த்தப்படும் வழக்கம் இருந்து வந்துள்ளது. பூப்படைந்த பெண் மணமகன் முதலானவர்களை அழைத்து வரும்போது மிதிவெள்ளை அல்லது நிலபாவாடை எனப்படும் வெள்ளாடை விரிக்கும் நடைமுறை இன்று வரை காணப்படுகின்றது. இவ்வெள்ளாடை விரிக்கும் நடைமுறை ஆலயங்களில் சுவாமி ஊர்வலத்திலும் மரண வீடுகளில் இறுதி ஊர்வலத்திலும் நடைமுறையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நிறைகுடம் வைக்கின்ற போது மாவிலைக்கு பதிலாக வேப்பிலை வைக்கும் நடைமுறை ருது மற்றும் சிரார்த்த நிகழ்வுகளில் காணப்படுகின்றது. இச்சந்தர்ப்பங்களில் சந்தனத்திற்கு பதிலாக மஞ்சளே வைக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. ஆடிப்பிறப்பு. ஆடிப்பிறப்பு விவசாய திட்டமிடுதலுக்கான மிக முக்கிய நாளாக இருந்துள்ளது. நெடுந்தீவில் ஆடிக்கூழ் மற்றும் ஆடிப்படைப்பில் கடல் உணவு சேர்க்கப்படும் நடைமுறை இன்றளவும் காணப்படுகின்றது. ஆடிப்படையல் வீட்டினுள்ளும் வளவினுள்ளுமாக இரு இடங்களில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்றது. ஆடிப்படைப்பிலும் இறந்தோருக்கான படையல்களிலும் மச்ச மாமிசம் சேர்க்கப்படுவதால் இதில் கற்பூர ஆரத்தி இடம்பெறுவதில்லை. அதற்கு பதிலாக மண்ணெண்ணெய் விளக்கே வைக்கப்படுகின்றது. மேலும் இறப்பு நிகழ்ந்த வீட்டில் இடம்பெறும் சடங்கு அல்லது எட்டு மற்றும் காட்சி படைப்பு எனும் படையல்களிலும் மையம், அதாவது சவம் அல்லது சடலம் கிடந்த இடத்தில் மூன்று படையல்களும் செய்யப்படுகின்றது. சமையலறையில், அதாவது குசினிக்குள் மற்றொரு படையலும் வைக்கப்படும். இவற்றுள் மையம் கிடந்த இடத்தில் படைக்கப்பட்டவை குடிமக்களுக்கும், சமையலறையில் படைக்கப்பட்டவை உறவினர்களுக்கும் பகிரப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. நெடுந்தீவில் பிற இடங்களில் விட்டுப்போன சில அபரக்கிரியை நடைமுறைகள் இன்றும் வழக்கில் இருந்து வருகின்றன. இந்த வகையில் 31ஆம் நாள் அந்தியேட்டி கிரியையில் தவில் நாதஸ்வரம் வாசித்தல், சிறுதேர் செய்து கல்லுப்படையல் உள்ளிட்ட சிலவற்றை அதில் வைத்து கடன் செய்தவர் முதலான நெருங்கிய உறவினர்கள் எடுத்து சென்று சமுத்திரத்தில் விட்டுவிட்டு வருவதும் இன்று வரை நடைமுறையில் இருந்து வருகின்றது. மேலும் இறப்பு நிகழ்ந்த வீட்டில் ஒரு வருட காலம் இளவு எனப்படும் 5 பழஞ்சலிப்பு நிகழ்வுகளை நடத்துவது வழக்கமாக இருந்து வருகின்றது. இதில் ஊரை விட்டு வெளியேறிய உறவினர்கள் பலர் வந்து கலந்து கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்தகு நிகழ்வுகளில் கட்டி கொஞ்சுதல், கை நீட்டுதல் முதலானவையும் இடம்பெற்று வருகின்றன. பழமொழிகள். பழமொழிகள் எவ்வாறு உருப்பெற்றன, அவற்றின் பண்புகள் என்ன முதலானவை பற்றி ஆராய்வதற்கு இது இடமில்லை. இங்கு வாய்மொழி வழக்காறுகள் சார்ந்த ஒவ்வொரு அம்சமும் எவ்வாறு அந்த மக்களின் வாழ்க்கை சூழ்நிலை, மொழிப்புலமை, பாரம்பரிய அறிவாற்றல், சமுதாய கட்டமைப்பு, இயற்கை சூழல் முதலான எண்ணற்ற அம்சங்களுடன் இணைந்து இவற்றின் பிழிசாறாக அந்த மக்களின் அனுபவத்திலிருந்து வெளிப்பட்டவை என்பதை எடுத்துக்காட்டும் முகமாக சில உதாரணங்களை காண்போம். வலிய கிளியும் பனங்கிழங்கிற்கு வல்லிட்டு குத்தியும் ஆப்பு மாதேவை. பனையால விழுந்தவனை மாடேறி உழக்கியதாம். நோச்ச மாட்டிலதான் கொன்னிச்சான் மொய்க்கும்.
உடையார் வீட்டு மோருக்கு ஏப்ப கணக்கில்லை. மோருக்கு போறமாம் முட்டி பிறகாலேயேன். வடலிய வெட்டியாள் மனைவிய கட்டியாள். பனையில படவாள் பார்க்கினம். எப்போதும் வேப்பங்கன்று பத்தேக்கையாயிருக்கும். நெடுந்தீவு மக்கள் மனக்களஞ்சியங்களில் கிடக்கும் இவ்வாறான நூற்றுக்கணக்கான பழமொழிகள் நெடுந்தீவுக்கே உரித்தான வாழ்வனுபவத்தை சுமந்து நிற்கின்றன. எடுத்துக்காட்டாக உழவர் வாழ்வில் ஏர் மிக முக்கியமான ஒன்று. அதன் கொழு இணைக்கப்பட்ட பகுதி படவாள் எனப்படும். இவற்றை விட மீளி, ஏர்க்கால், நுகம், நந்தை, கூட்டாங்கயிறு, இழுப்பாணி முதலான பல இணைந்தே ஏர் எனப்படும். படவாளும் மீளியும் டானா வடிவுடையவை. ஆயினும் அவற்றுக்கு கோண வேறுபாடுகள் உண்டு. உகந்த வளைவுடைய படவாளுடைய ஏரினாலேயே சரியான முறையில் உழவு செய்ய முடியும். இதனை பனை மரத்தில் தேட முடியாது. இந்நிலையில் மேற்படி பழமொழி மணப்பெண் அல்லது மணமகன் தேடுவது தொடர்பில் பேசப்படுகின்றது. இது பதச்சோறாக அந்த மக்களின் அறிவு, அனுபவம், சமூக பொறுப்பு முதலானவற்றுக்கான சமர்ப்பணமாக தரப்பட்டுள்ளது. உவமை மற்றும் மரபு தொடர்கள். நெடுந்தீவு மக்களிடையே இத்தகைய தொடர்கள் பெருமளவில் பயன்பாட்டில் உள்ளன. அவற்றுள் ஒரு சில இங்கு அறுத்த ஆண்பனை போல, நனஞ்ச பனை போல, உமலுக்க இருந்தெடுத்த ஒடியற் பிளாச்சு போல, ஒரே ஒரு வடலி அதுவும் முடவடலி, சுறாப்பிரக ஒரு நனஞ்சதுகள். இவ்வாறான தொடர்கள் விரிவஞ்சி விளக்கப்படுத்தலின்றி அடுத்த தலைப்பிற்கு செல்கின்றேன். பட்ட பெயர்கள். நெடுந்தீவில் தனி நபர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பட்ட பெயர்களை பார்க்கின்ற போது அவர்களது வாழ்வு அனுபவமாகவே அவை வெளிப்பட்டு நிற்பதை காண முடிகின்றது. இந்த வகையில் அவற்றில் உவமை, உருவகம், பொதுத்தன்மை என்பன செல்வாக்கு செலுத்துவதை காண முடிகின்றது. உதாரணமாக பனைக்குருவி, பனைப்பிடுங்கி, வீரக்குருவி, ஆவேசம், அவியாயம், காடேறி, நுழையன், நூலன், கொழுவாணி, யாழி, காடை, சவலை, மட்டி இவ்வாறு நீளும் பட்டியலில் ஏதோ ஒன்று அவருக்கு அச்சொட்டாக பொருந்தி இருப்பதை காண முடியும். நாப்புரட்டுகள். மொழி பிரயோகத்தை இயல்பாக்குதல், மேம்படுத்துதல் என்ற அடிப்படையில் பாரம்பரிய முறையில் வழங்கப்பட்டு வரும் நாப்புரட்டுகள் நெடுந்தீவிலும் காணப்படுகின்றன. திரும்ப திரும்ப வேக வேகமாகச் சொல்லி மொழி பயிற்சி பெறும் இவ்வம்சம் இளைய வயது பிரிவினரின் விளையாட்டல்லா விளையாட்டாக அமைந்திருப்பதை காண முடிகின்றது.
அந்நியத்தன்மையற்று காணப்படும் நாப்புரட்டுக்கள் ஒரு சில பின்வருமாறு: புட்டும் புது புட்டு தும்பும் புது தும்பு புட்டை கொட்டி கொண்டு பெட்டியைத்தா, கடற்கரையில உரல் உருளுது கண்ட புலிக்கு தொண்டகருக்குது. வழக்கு சொற்கள். நெடுந்தீவுக்கே உரித்தான பல நூற்றுக்கணக்கான வழக்கு சொற்கள் காணப்படுகின்றன. இந்த வகையில் பேராசிரியர் அ. சதாசிவம் அவர்களினுடைய அகராதியிலும் 100க்கு மேலான சொற்கள் இடம்பெற்றுள்ளன. இரானாலியம், பகனாலியம், நிலப்பூச்சி, கால்பூச்சி, அருப்பட்டி, அடுப்பாடு, சங்கடம், கடையால், பகிர், மையம், கொன்னிச்சான் என்றவாறு இப்பட்டியல் நீண்டு செல்கின்றது. சொல் சார்ந்த வழக்காறுகள். இந்த விடயம் மிகவும் நுட்பமாக ஆராயப்பட வேண்டிய பல்பரிமாணமுடையது. ஒன்றுடன் ஒன்று தொடர்புற்று நெடுந்தீவு மக்களின் வாழ்வியலுக்கு அடையாளமாக கட்டமைவு பெற்றுள்ளது. மிக ஆழமாக ஆராயப்பட வேண்டிய விடயத்துக்கு மேலோட்டமாக சில உதாரணங்களை தருதலே இங்கு சாத்தியமாக இருக்கின்றது. உச்சரிப்பில் வேறுபாடு. இர், இம் அல்லது இன் எனும் எழுத்துக்கள் வழங்கும் இடத்தில் இங் பிரயோகிக்கப்படுதல் ஒரு வகை. உதாரணமாக ஞானங், அவங், அவங்க. சொற்களை மாற்றி உச்சரித்தல். நிழல் இணல் என்றும், இரத்தம் லத்தம் என்றும், மிருகம் முருகம் என்றும் பிரயோகிக்கப்பட்டு வருவதை காண முடியும். வினா எழுத்துக்கள் இடம் மாறியிருத்தல். எண்ணெயா வருகுது, மையமா எடுத்தாச்சு. சொற்களை திரிவுபடுத்தி பிரயோகித்தல். அறக்குழா அருக்குழா என்றும், அரிசி அரி என்றும் பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகின்றது. நிறைவுரை. இதுவரை நெடுந்தீவு மக்களின் இருப்புக்கு அடையாளமாக அமைந்த வாய்மொழி வழக்காறுகள் சிலவற்றை கண்டோம். இவை அவர்களின் புலமைத்துவ அடையாளமாகவும் வாழ்வனுபவமாகவும் இருந்து வருகின்றன. இவற்றை தொகுத்து ஆவணப்படுத்த வேண்டிய தேவையுள்ளது. இவற்றின் தொகுப்பென்பது துரைத்தனத்தின் சின்னமாக அமையாது அந்த மக்களின் குரலாக அமைய வேண்டியது அவசியமாகின்றது. இதற்கு பிரக்ஞையுடையவர்களின் ஒத்துழைப்பும் கூட்டுறவும் அவசியமாக இருக்கின்றது. பூமி பந்தின் சின்னஞ்சிறு புள்ளியாய் உள்ள நெடுந்தீவில் ஒப்பீட்டளவில் பல்வேறு வறுமைகள் தாண்டவமாடும் இன்றைய சூழ்நிலையில் இவற்றை நிவர்த்தி செய்யும் முயற்சியில் பரோபகாரிகள் தம்மால் இயன்ற பங்களிப்பை நல்குவதற்கு இடமிருக்கின்றது. அன்றாட வாழ்க்கைக்கு போராடுகின்ற மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மட்டுப்படுத்தப்பட்ட வளங்களை மனிதநேயமற்று சுரண்டி இத்தீவு மக்கள் வாழ தகுதியற்றது என பிரகடனப்படுத்தி ஒரு சிலரது சுயநலத் திட்டங்களை அரங்கேற்றுகின்ற சாத்தியப்பாடுகள் தென்படுகின்றன. இந்நிலையில் மரபு சார்ந்த தொழில், சமூக பாதுகாப்பு, நல்லிணக்கம், சமயப்புரை முதலான தளங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அறியாமையோடு போக்கிடமற்று இங்கு தங்கியிருக்கும் மிகச்சிலருக்காவது நெடுந்தீவு தம் பாரம்பரிய வாழ்விடம் என்பதை உணர்ந்து புதிய உலகை காணும் வாய்ப்பை வழங்குதல் நம் அனைவரதும் தலையாய கடமையாகும். நன்றி.